இன்றைக்கி நம்ம இந்த முழு வஞ்சர மீனை தான் பிரியாணி சமையல் பண்ண போகிறோம். எப்படி சமையல் பண்ணுறோம் அப்படிங்கிற காணொலியை பாருங்கள். பிரியாணியை பொறுத்தளவுக்கு எப்பயுமே மீன்கள் வெட்டும் போது ஸ்லேஸ் ஸ்லேஸாக வெட்டணும். ரொம்பவும் சின்னதாக வெட்டிடக்கூடாது, ரொம்பவும் பெருசாக வெட்டிடக்கூடாது. மீன்களை எப்பயுமே கரெக்டாக சேஃபாக வெட்டணும்.
போயிட்டானே. டேய் அடே, ஒரு இது வாங்கிட்டு வா. பிரியாணி பிடி.
நம்ம வெட்டி சுத்தம் பண்ணி வச்சுருந்த வஞ்சர மீனில் நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். எப்பயுமே ஒரு பொரியலுக்கோ வறுவலுக்கோ அந்த உள்ள மசாலா தான் டேஸ்ட் கொடுக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் அரைச்ச ஒரிஜினல் மசாலாவை சேர்த்துருக்கோம். அதை இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். மீன் பிரியாணிக்கு நம்ம மீன் வறுக்கிறனால பொன்னிறமாக மீனை வறுத்து எடுத்துக்கிறணும்.
பொன்னிறமாக அப்படி பொரிச்சுக்கணும். ரொம்பவும் கருவ விட்டுறக்கூடாது, ஒரு கணக்காக பொரிச்சு எடுத்துக்கணும்.
மீன் வறுத்த எண்ணெயை வேஸ்ட் பண்ணாமல் அதிலேயே நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். அதில் தாளிக்கும் போது மீன் உள்ள டேஸ்ட் அப்படியே கொஞ்சம் கூட மாறாமல் நல்லாயிருக்கும்.
வெங்காயத்தை போடு. அது எப்படி பேச்சு பற்றி? எஸ், இது நல்லா பொன்னிறம் வர விட்டு இஞ்சி பூண்டு.
வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்மளாக அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிட்டோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் உள்ள பச்சை தன்மை மாறினதுமே நம்ம தக்காளியை சேர்த்துக்கிட்டோங்க. தக்காளி சேர்த்த கையோட பிரியாணிக்கு தேவையான மசாலா பொடியையும் சேர்த்துக்கிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம எந்த முறையில் மீன் பிரியாணி செய்கிறோம் அப்படின்னா, மசாலா எல்லாமே தனியாக ரெடி பண்ணி வச்சு தான் நம்ம செய்கிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நம்ம சேனலுக்கு இதான் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம அந்த பக்கம் மசாலா ரெடி பண்ணும்போதே இந்த பக்கம் அடுப்பில் தண்ணி வச்சாச்சுங்க. ஒரு படி அரிசிக்கு 1.5 படி தண்ணி வைக்கணுங்க. அப்போ தாங்க சோறு வந்து நல்லா பதமாக வெந்து வரும். நம்ம அலசி வச்சுருந்த அரிசியையும் சேர்த்துக்கிட்டாச்சுங்க. நம்ம அரிசி அள்ளி போட்டது கையுமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கிறணுங்க. மசாலாவை நல்லா சேர்த்து நல்லா எப்படி சொல்கிறதுனா மசாலாவும் அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுறணுங்க.
மூடு.
நல்லா தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருந்த மீன்கள் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கிட்டோங்க. ஆமாம், சரியான மனம். பொரிச்ச மீன்கள் எல்லாத்தையும் உள்ளே வச்சதும் நம்ம ஸ்டீல் பேப்பரை வச்சு நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிடுறோங்க. ஏன் இப்படி கவர் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ தான் நம்ம தம் வைக்கும் போது உள்ளே இருக்க ஆவி எதுவும் வெளியே போகாதுங்க. அதனால தான் இப்போ நம்ம ஸ்டீல் பேப்பரை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணுறோம். கவர் பண்ணுற காட்சியை பாருங்கள்.
தம் போடுறது அப்படியே.
பிரியாணி தம் வைக்கும் போது எப்பயுமே அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேமில் வைக்கணுங்க. அப்போ தான் கீழே வந்து அடி பிடிக்காமல் கருகாமல் நல்லா அழகாக வருங்க. நம்ம சமைச்ச மீன் பிரியாணியை பாருங்கள். அம்மா பார்க்கும் போதே சரியான மணமாக இருக்குங்க. நம்ம சேர்த்த மசாலா, நம்ம பயன்படுத்தின உயிர் வஞ்சர மீன் எல்லாம் அது கூட சேர்ந்து வரும்போது ஆஹா சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.